வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை செய்தி, அரவிந்த் kejriwal தொடர்ந்து இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க பிஜேபியாக கூட இருங்க, யார் வேணா இருங்க, ஆனால் ஒரு விஷயம்தான், இடி கஸ்டடியில் எடுத்து நாளை அந்த கஸ்டடி முடியுது. கஸ்டடி முடிஞ்ச உடனே இப்போ அதிர் அடுத்த ஒரு இடி சிபிஐ வந்து அரவிந்த் kejriwalஐ கஸ்டடி கேட்குது. இது ரொம்ப மிகப்பெரிய திருப்பமாக பார்க்கப்படுது. ஏன்னா இடிக்கு கிரிமினல் சார்ஜ் ஷீட் போட அதிகாரம் இல்லை, ஆனால் சிபிஐக்கு கிரிமினல் சார்ஜ் ஷீட் போட அரிய அதிகாரம் இருக்குது. இடி சொல்றது இவர் ஒரு அக்யூஸ்ட் அப்படிங்குது, சிபிஐ கிரிமினல் குற்றம் பண்ணியிருக்காருன்னே சொல்லுது. இது ஒரு மிகப்பெரிய திருப்பமாக பார்க்குறோம். இதை யார் கேட்டாலும் முதல்ல என்ன யோசிப்பாங்க, எந்த கட்சியாக சேர்ந்தவங்களா இருங்க, முதல்ல ஒரு கேஸ் போடுறீங்க, அவர் கரெக்டாக கஸ்டடி முடியும் போது இன்னொரு கேஸ் போட்டால் அதுக்கு வேற பேர் என்ன, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே இங்கே வந்து காடுவெட்டி குரு வந்து ஜெயலலிதா அம்மா பற்றி தப்பாக பேசி தேசிய பாதுகாப்பில் அவரை உள்ளே போட்டாங்க. வெளியில கோர்ட்டு கூட சொன்னிச்சு, வெளியில வந்த உடனே இன்னொரு கேஸு, வெளியில வந்தார் மறுபடியும் ஒரு கேஸு. இது தமிழ்நாட்டில் நடந்ததா இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு குறைஞ்சபட்சம் மனிதாபிமானம் உள்ள ஓரளவுக்கு நடுநிலையான எல்லாத்துக்கும் தெரியும் இது ரொம்ப அத்துமீறல்னு.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
kejriwal தவறே பண்ணியிருந்தாலும் அவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு இது நேரம் இல்லை. ஒன்று. இன்னொன்று, அப்படியே நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, அவர் குற்றவாளின்னு இன்னும் ஈடியால் நிரூபிக்க முடியல, சார்ஜ் ஷீட் போட முடியல. இப்போ நாளையோட உங்கள் கஸ்டடி முடிகிற நேரத்தில் சிபிஐ உள்ளே வருது. மறுபடியும் சொல்கிறோம் மறுபடியும் சொல்கிறோம், இது மிகப்பெரிய ஒரு அனுதாபத்தை தான் கண்டிப்பாக ஏற்படுத்தும். நீங்கள் உலக வரலாறு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, இதே மாதிரி நடந்திருக்கும். நடந்தவர்களுக்கு பின்னால் என்ன நடந்திருக்குங்கிறது தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மா தான் உதாரணம். அவங்க ஜெயிலில் போய் போட்டு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து அடுத்து பத் அஞ்சு வருஷம் அவங்க தான் ஆண்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மக்கள் வந்து ஊழலையும் பெருசாக நடத்துக்கல. ஊழல் செஞ்ச பல லட்சம் கோடி செலவு பண்ணவங்களாம் ஊரை விட்டு ஓடிட்டாங்க, நல்லா இருக்காங்க. இவரை ஏன்பா உள்ளே வச்சிருக்கீங்கன்னு தான் மக்கள் பேசுவாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் சட்ட நுணுக்கம் ஆயிரம் வச்சு சொன்னாலும் காமன் மேன்ட்ட போய் எப்படி போவீங்கன்னா, இடி கேஸ் போட்டாங்களா பாவாப்பா, அது தப்பு பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வெளியில் விட போ போகிற நேரத்தில் சிபிஐ, மறுபடியும் சிபிஐ கேஸா, என்னங்க அது? பிஜேபிக்காரனுங்க வேணும்னே பண்ணுறாங்க, இவனுங்க மட்டும் நிறையா சம்பாதிக்கிறானுங்க கோடி கோடியா. கேள்வி வருமா வராதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஒரே விஷயம்தான், இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய இடி தான். ஏன்னா ஜெயிலிருந்து வந்து அவர் வந்து கோப்புகளை கையாள முடியுமா? ரெண்டு ஆர்டர் போட்டார் அவர் ஏற்கனவே ஜெயிலிருந்து. அப்படிங்கும்போது ஜெயிலில் இருக்கக்கூடியவர், கஸ்டடியில் இருக்கக்கூடியவர் எப்படி ஆர்டரை போடலாம்னு சொல்லி அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு சிபிஐ உள்ள வந்து கிரிமினல் சார்ஜ் ஷீட் போட்டால் இடி சார்ஜ் ஷீட்லேயே வெளியில் வர முடியாது. மணிஷ் சிசோடியா ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ அடுத்து kejriwalுக்கு சிபிஐ போடுறதன் விளைவாக என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து modi வந்தால் கண்டிப்பாக kejriwal வருவதற்கு ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும். அவ்வளோதான் நம்ம புரிஞ்சுக்கணும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், மூணு நாலு வருஷங்கிறது நம்ம வந்து நாகரிகம் கருதி சொல்கிறோம். என்ன ஆகுங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் உங்கள் பார்வையிலேயே விட்டுறேன். ஒரு நாள் பிஜேபியில சேர்ந்தோன்னும் முதல்ல கட்சி இருக்காது, அது வேறு விஷயம். அதுக்குள்ளே கட்சியை முடிச்சிருவாங்க. ஜூன் நாலாம் தேதி பெட்டியை ஓப்பன் பண்ணி பிஜேபி ஜெயிச்சதுன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி முடிஞ்சது, அவ்வளோதான். பஞ்சாப்ல ஆட்சி காலி. இப்போ நம்ம சொல்கிறோம், எழுதிக்கோங்க, பஞ்சாப்ல ஆட்சி காலி, delhi யில் ஆட்சி காலி. அதான் அதாவது நீங்கள் ஆள்லாம் இழுக்கிறது இல்லை, கலைக்க வேண்டியதுதான், ஆட்சியை கலைச்சி விட்ருவாங்க. இவ்வளவு ஒரு அதாவது என்னன்னா ஒரு நியாய தர்மம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டிருக்கும் போது ரொம்ப வருத்தமாகுது. மறுபடியும் சொல்கிறோம், இதுக்கும் பாரத் மாதா கேஜேன்னு ரொம்ப பொங்கிட்டு இருக்காங்களோன்னு பார்த்தா ஆச்சரியமாகுதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் பிஜேபியை திட்டுறீங்க, சில சமயம் திமுகவை திட்டுறீங்க, திமுகவை திட்டுறதுனால தான் உங்களுக்கு கவர்மெண்ட் விளம்பரம் வரமாட்டேதுன்னு. கவர்மெண்ட் விளம்பரம் வரத்துக்காக நம்ம பேசல, அது விளம்பரமே இல்லாட்டினாலும் திமுக தப்புன்னா தப்புமோ, அதிமுக தப்புனாலும் தப்புமோ, திமுகவுக்கோ அதிமுக பிஜேபிக்கோ பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏன்னா நம்ம பதிவு பார்த்து நிறைய பேர் கேட்குறாங்க, எல்லா சேனல்லையும் முதலமைச்சர் பேசுகிற விளம்பரம் வருது, உங்களுக்கு வரலையேங்கும் போது நம்ம அடிக்கடி திட்டுவோம், அதனால கொடுக்கல. அதை பற்றி நம்ம கவலை இல்லைன்னு வச்சுக்கோங்க. நியாயம் பண்ணால் நியாயங்கிறோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் kejriwal மீது போடப்பட்டது ஒரு அப்பட்டமான அத்துமீறல்ங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், இது ஓட்டுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, ஓட்டுக்காக தான் அவர் தூக்கி உள்ளே போட்டீங்க. ஏன்னா அவர் அவர் வந்தாருன்னா ஒரு அஞ்சாறு ஸ்டேட்டில் போய் பிரச்சாரம் பண்ணுவார், அது காங்கிரஸுக்கு இந்தியா கூட்டணிக்கு வலிமை கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால தான் கையை வச்சிங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் தன் கையே தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்க, ரைட், ஒரு தடவை வச்சிங்க, முடிஞ்சது, கேஸ் நடத்திட்டு விட்டுருக்கணும். தேவையில்லாமல் அடுத்த கேஸ் போட்டிங்கன்னா அது வெகுஜன மக்கள்கிட்ட இது தேவையில்லாமல் வேணும்னே பண்ணுறாருங்கிற எண்ணம் வரும். இதையும் தாண்டி இப்போ சிபிஐ போட்டால் என்ன ஆகும்? கண்டிப்பாக நமக்கு தெரியும், வெளியில் வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. காலையில் கோர்ட் என்ன கேட்குது, ஏன்பா அவரை அரெஸ்ட் பண்ணீங்களே அப்படின்னு கேட்டு நோட்டீஸ் கொடுக்குது. உடனே அங்கே இருக்கக்கூடிய வக்கீல் ராஜு சொல்கிறார், நான் படித்து பார்க்க நேரம் இல்லைங்கிறாரு, ஒரு ரிலீஃப் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க காலையில். நம்ம என்னன்னா காலையில் ரிலீஃப் கொடுங்கன்னு சொன்ன உடனே சிபிஐ கஸ்டடி ஏன் கேட்குறீங்க? அப்போ காலையில் கோர்ட் என்ன சொல்லுன்னு வெயிட் பண்ணுறீங்க. கோர்ட்டு வந்து இல்லை இல்லை இவர் வந்து விடுவிக்க முடியாது, நீ மேல் கோர்ட்டுக்கு போனால் இந்த கேஸ் இதோட விட்டுருக்கும், சிபிஐ வந்திருக்காது. இன் இப்போ ஒரு ரிலீஃப் கொடுக்கும் தெரிஞ்ச உடனே, ஈவினிங் ரிலீஃப் கொடுக்கும் தெரிஞ்ச உடனே அவசர அவசரமாக சிபிஐ உள்ளே வருது. இப்போ சிபிஐ கேட்டால் என்னங்க பண்ண முடியும்? புலனாய்வு அமைப்புங்க நிறையா தப்பு பண்ணியிருக்காருங்க, எங்ககிட்ட கஸ்டடியில் கொடுங்க. நீதியரசருக்கும் தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஒரு கேஸில் வெளியில் வர டைமில் இன்னொரு கேஸ் போடுறாங்கன்னா அப்பட்டமாக தெரியும் இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை. மறுபடியும் சொல்கிறோம், ஆம் ஆத்மிக்கு இது நல்ல விஷயம்தான். நீங்கள் ஆட்சியே கலைங்க, இன்னும் சூப்பர். நம்ம நினைக்கிறது என்னன்னா, அதே இப்போ வந்து ஆம் ஆத்மி வந்து இந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு அவருடைய முகமூடி போட்டுலாம் பிரச்சாரம் பண்ணுறாங்களே, இது இன்னும் வேகமாக்கும். இந்தியா முழுக்க ஆம் ஆத்மி, அதுவும் இல்லாமல் kejriwal உடைய kejriwal ஐ பெரிய ஆளாக்கிறது உண்மையிலேயே பிஜேபி தான். அவர் பெரிய தலைவர் ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க இன்னைக்கு. என்ன ஒன்று, இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு மேட்ரு ஒன்று கிடைச்சிருச்சு. இந்தியா முழுக்க ஒரு அனுதாபலை கண்டிப்பாக வீசும். நீங்கள் நினைக்கலாம் தமிழ்நாட்டிலலாம் வீசாதேன்னு. delhi, பஞ்சாப்பு, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், இங்கெல்லாம் கண்டிப்பாக வீசும். வீசாமலாம் இல்லை. அங்கே அவங்களுக்கு வா வாக்கு சதவீதம் இருக்குது. ஒரு ஆள் நீங்கள் தூக்கி உள்ளே போட்டீங்கன்னா அடிஷ்னல், அதாவது அடிஷ்னல் இதுதானேங்க, ஒன்றும் வேணாம். இங்கே இதில் வந்து நம்ம லாலு பிரசாத் யாதவ் உள்ளே போட்டீங்க, அதுக்கப்புறம் தானே உங்கள் கட்சி இப்போ பெரும்பான்மையை ஜெயிச்சிட்டு இருக்குது. நீங்கள் யார் யாரை தூக்கி உள்ளே போடுறீங்களோ அந்த கட்சியில் அங்கே ஜெயிக்கலையா? தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு இது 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 என்ன சிக்கலாகுதுன்னா, இப்போ ஏன் சிபிஐ கிரிமினல் வழக்கு போடுறாங்கன்னு கேட்கும்போது சொன்னது என்னன்னா, கிரிமினல் வழக்கம்னா பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம் மணி லாண்ட்ரிங் அப்படிங்கிறது ஒரு கேஸு. அந்த கேஸில் வந்து ஜாமீன் கிடைக்கிறது கஷ்டம். இதையும் தாண்டி மணி லாண்ட்ரிங்கில் இவரை உள்ளே கொண்டு வர முடியாது. ஏன்னா இவர் இந்த பணம் உள்ளே வந்தது போனது அதில் இல்லை. எப்படி கொண்டு வராங்கன்னா, இவர் வந்து இந்த காசை வைத்து இந்த காலிஸ்தான் ஒரு ஆள் வந்து என்கிட்ட பணம் வாங்கினாருன்னு சொன்னார்ல, அந்த கேஸு. அதனால இந்த பணம் தவறான வழிகளில் கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டதுன்னு ஒரு கேஸ் போட்டிங்கன்னா அது பெரிய கேஸ். என்ன ஒன்றா, ஜெர்மன் கண்டிச்சிருச்சு, அமெரிக்கா உற்று நோக்குதுன்னு சொன்னதெல்லாம் மீறி இவங்க போடுறாங்கன்னா என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த அமெரிக்காக்காரங்க இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த தேச பாதுகாப்புங்க நாங்கள் அப்படின்னு modi சொல்வதற்கு ஒரு காரணம். அமெரிக்காக்காரங்க வந்து வெளியுறவுத்துறை இந்த அளவுக்கு உற்று நோக்குறேன்னு சொல்கிறாங்க. ஒரே பதில் தேச பாதுகாப்புங்க, அதுக்கு சில பிரச்சனைகள்லாம் வருது. காலிஸ்தான்கள் பிரச்சனை, காலிஸ்தான் வரைக்கும் பணம் போயிருக்குது. ஏற்கனவே மணி லாண்டரிங் காலிஸ்தான் அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமாக ஆம் ஆத்மிங்கிற கட்சி ஒரு யோக்கியங்கிற போர்வையில் அனைத்து விதமான மோசமான சம்பவங்களும் ஈடுபட்டு இருக்கு அப்படின்னு kejriwalங்கிற ஒருத்தர் மட்டும் இல்லாமல் அந்த கட்சியே டேமேஜ் பண்ணுங்கிறது பிஜேபியோட ரொம்ப நாள் நோக்கம். என்ன ஒன்று, வேகமாக எரியக்கூடிய விளக்கு வந்து பிரகாசமாக எரிவதை போல கடைசி காலத்தில் ஏகப்பட்ட வேலைகளை பண்றாங்க. அதுவும் இல்லாமல் என்ன பண்றதுன்னே தெரியாம பண்றாங்க. ஒரு கேஸ் போட்டோன்னு இன்னொரு கேஸ் அப்படிங்கும்போது என்ன பண்றதுன்னு உங்களுக்கு தெரியல. அல்டிமேட்டாக வெளியில வரக்கூடாது. மறுபடியும் சொல்றோம், வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிஜேபி இந்த அளவுக்கு இறங்கும் நம்ம நினைக்கல. அவங்க ஓரளவுக்கு இடி அப்படின்னு ஒன்னா காலைல வந்துருவாரு, ஏதோ ஒன்று பண்ணுவாருன்னு நினைச்சா, இவங்க சிபிஐ வச்சு பண்ணும்போது இப்போ என்னன்னா, சிபிஐ கஸ்டடிக்கு போயிட்டா நீங்கள் எப்படி கவர்மெண்ட்டை நடத்துவீங்க? அது ஒரு பிரச்சனை வரும். யாராவது ஒருத்தர் பொதுநல வழக்கு போடுவார். இந்த மாதிரி துணைநிலை ஆளுநர் வந்து முதலமைச்சர்கிட்ட பேசணும்னா எப்படி பேசுவார், முக்கியமான இஷ்யூவில் எப்படி பேசுவாங்க, எலெக்ஷன் டைமு முதலமைச்சர் இருக்கணும்னு பேசினா அப்போது ஒரு வேளை முதலமைச்சராக இருப்பதற்கான வாய்ப்பில்லை, delhi மக்களின் நலன் கருதியாவது வெளியில வரணுங்கிற கோஷம் வரும். அப்போ kejriwal தரப்புக்கு சிக்கல் வரும். kejriwal இல்லாத இன்னொருத்தர் பதவியேற்றா அது வீக்காகும் அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம். தொடர்ந்து நம்ம மறுபடியும் சொல்கிறோம், பிஜேபி அது அதாவது என்னன்னா, ஒரு ரெண்டு பேர் modi amitsha ரெண்டு பேரும் இந்தியாவை ஆளலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒன்றும் இவங்க ரெண்டு பேர் மட்டுமே ஆளக்கூடிய நிலைமையில் இந்தியா இல்லை. இந்தியாங்கிறது பெருசுங்க, இவங்க ரெண்டு பேரால முடியாது. அதுக்காக தான் சொல்கிறோம், இயற்கைன்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக இவர்களுக்கு பெரிய பாடத்தை கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.